அன்பானவர்களே, தமிழக அரசியல் வரலாற்றுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கடந்த வீடியோவில் காங்கிரஸ் திமுகவுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாக்கெடுப்புக்கான நேரம். குரல் வாக்கெடுப்புக்கு பதிலாக நபர்களை எண்ணி முடிவெடுக்க கோரினார் எதிர்க்கட்சித் தலைவர் பி ஜி கருத்திருமன். சுதந்திரா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், முஸ்லீம் லீக் உள்ளிட்ட ஆளுங்கட்சி ஆதரவு கட்சிகளிடம் ஏதேனும் மனமாற்றம் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள காங்கிரஸ் கடைபிடித்த அணுகுமுறைதான் என்றும் சில ஊகங்கள் இருந்தன. எனினும் எதிர்க்கட்சித் தலைவரின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டார் சபாநாயகர். நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு ஆதரவாக வெறும் முப்பத்தி ஏழு வாக்குகளே கிடைத்தன. மாறாக தீர்மானத்தை எதிர்த்து நூத்தி ஐம்பத்தி ஆறு வாக்குகள் கிடைத்தது. எதிர்பார்த்தபடியே நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வி அடைந்தது. திமுக மறுபடியும் ஆட்சியை பிடித்தது. திமுக முகாமில் கனத்த அமைதி. காரணம் முதலமைச்சர் அண்ணாவின் உடல்நிலை. ஆட்சி பொறுப்பேற்ற சில மாதங்களிலேயே அண்ணாவின் உடல்நிலை பாதிக்கப்பட்டது. வயிற்று வலி காரணமாக சில அரசு நிகழ்ச்சிகளில் கூட கலந்து கொள்ள முடியாத சூழல். வயிற்று வலிக்கான காரணத்தை ஆராய்ந்த போது புற்றுநோய் தாக்கியதற்கான ஆரம்ப அறிகுறிகள் தட்டுப்பட்டதாக கூறினார்கள் மருத்துவர்கள். சிகிச்சைக்கு அமெரிக்கா புறப்பட்டார் அண்ணா. அவருக்கு உதவியாக மக்களவை உறுப்பினர்கள் ரா செழியன், க ராசாராம் ஆகியோரும் சென்றனர். நியூயார்க் மருத்துவமனையில் வைத்து அண்ணாவுக்கு அறுவை சிகிச்சை செய்தார் டாக்டர் தியோடர் மில்லர். மாநாடு விஷயமாக அமெரிக்கா வந்த பிரதமர் இந்திரா முதலமைச்சர் அண்ணாவை சந்தித்து நலம் விசாரித்தார். அமெரிக்காவிலேயே தங்கி சில நாட்களுக்கு ஓய்வெடுத்த முதலமைச்சர் அண்ணா நவம்பர் மாத தொடக்கத்தில் தமிழகம் திரும்பினார். அதற்கடுத்த மாதமே தமிழகத்தில் அதிர்ச்சியூட்டும் சம்பவம் ஒன்று நடந்தது. அது அன்றைய ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தின் நாகப்பட்டினத்துக்கு அருகில் இருக்கும் கீழவெண்மணி என்ற கிராமத்தில் நடந்த விவசாயிகள் படுகொலை. படுகொலைக்கான பின்னணியை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் தஞ்சை மாவட்டத்தில் நிலவிய விவசாய பிரச்சனைகள் பற்றி தெரிந்து கொள்வது அவசியம். ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தில் இருக்கும் நிலங்கள் மூன்று பிரிவினருக்கு சொந்தமானவை. மாவட்டத்தின் வடபகுதி மடாதிபதிகளின் வசம், தெற்கு பகுதி ஜமீன்தார்கள் வசம், மத்திய பகுதியில் உள்ள நிலங்கள் பண்ணையார்களின் ஆதிக்கத்தில் இருந்தன. விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டிய கூலி தொடர்பாக பண்ணையார்களுக்கும் விவசாயிகளுக்கும் இடையே அடிக்கடி மோதல் நடப்பது வழக்கம். கேட்கும் கூலியை கொடுக்க மாட்டார்கள். கொடுக்கும் கூலியை தான் வாங்கிக் கொள்ள வேண்டும். வாங்குவதற்கு உள்ளூர் விவசாயிகள் மறுக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு பதிலாக வெளியூர்ல இருந்து ஆள் அழைச்சிட்டு வந்துருவாங்க. பண்ணையார்களுடைய இந்த அடாவடி போக்குகள் உள்ளூர் விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை பாதிச்சிச்சு. நிலைமையை சமாளிக்க விவசாயிகளுடைய சங்கம், பண்ணையார்கள் மற்றும் விவசாய கூலி தொழிலாளர்கள் இவங்க மூணு பேத்துக்கு இடையிலேயே பேச்சுவார்த்தை நடந்துச்சு. உள்ளூர் ஆளுக்கு வேலை கொடுக்க வேண்டும், அறுபது படி நெல்லுக்கு ஆறு படி நெல் கூலியாக கொடுக்க வேண்டும் அப்படின்னு கூலி தொழிலாளர்கள் கோரிக்கை வச்சாங்க. அதுல பண்ணையாளர்களுக்கு விருப்பம் இல்ல. ஒரு புதிய சங்கத்தை உருவாக்குனாங்க. அதோட பேரு நெல் உற்பத்தியாளர்கள் சங்கம். நெல் உற்பத்தியாளர்கள்ல தொண்ணூறு சதவீதம் பேர் ஜாதி இந்துக்கள், கூலி தொழிலாளர்களுடைய தொண்ணூறு சதவீதம் பேர் தாழ்த்தப்பட்ட மக்கள். ஆக நெல் உற்பத்தியாளர்கள் சங்கம் என்பது ஜாதி இந்துக்களின் சங்கமாக செயல்பட தொடங்குச்சு. அந்த சங்கத்தோட பெயரால விவசாய தொழிலாளர்களான தாழ்த்தப்பட்ட மக்களுடைய வாழ்க்கை மீது தங்கள் அரசியல் விளையாட்டை நடத்த தொடங்கினாங்க பண்ணையார்கள். கூலி உயர்வு கேட்கும் விவசாயிகள் கூப்பிட்டு வச்சு மிரட்டுவாங்க, அடியாட்களை ஏவி விட்டு தாக்குவாங்க. மோதல்கள் அடிக்கடி நடப்பதை தடுக்கும் வகையில திமுக ஆட்சியில விவசாய பிரச்சனைகளை கவனிப்பதற்காகவே தனியா ஒரு காவல் பிரிவு ஏற்படுத்தப்பட்டது. அதன் பெயர் கிசான் காவலர்கள். இது துப்பறியும் காவலர்கள், மதுவிலக்கும் மதுவிலக்கு காவலர்கள் போன்ற ஒரு தனி பிரிவு.
அதுக்கப்புறமும் நிலைமை கட்டுக்குள்ள வரல. இருஞ்சூர் சின்னப்பிள்ளை, திருவாரூர் ராமச்சந்திரன், பக்கீர்சாமி என்று தொடர்ச்சியாக நடந்த படுகொலைகள் நாகப்பட்டினத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் பதற்றத்தை ஏற்படுத்துச்சு. குறிப்பாக கீழவெண்மணி கிராமத்துல கூலி உயர்வு கேட்ட கீழவெண்மணி கிராம மக்களையும் கொன்று விடுவதாகவும் அழித்து விடுவதாகவும் பண்ணையார்கள் தரப்பிலிருந்து மிரட்டல்கள் வருவதாக தமிழக அரசுக்கு கடிதம் ஒன்று விவசாயிகள் சார்பாக அனுப்பப்பட்டுச்சு. இருபத்தி அஞ்சாம் தேதி டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அன்னைக்கு அரசுக்கு கடிதம் எழுதின பதினஞ்சாவது நாள் கீழவெண்மணி கிராமத்துக்குள் போலீஸ் வாகனங்கள் நுழைஞ்சிச்சு. போலீஸ் வாகனத்திலிருந்து கதவு திறந்து கொண்டு இறங்கினவங்க யாருன்னு பார்த்தா இருஞ்சூர் கோபாலகிருஷ்ண நாயுடைய அடியாட்கள். வந்த வேகத்துல மக்களை நோக்கி துப்பாக்கியால சுட தொடங்கினாங்க. பயங்கர ஆயுதங்களை கொண்டு தாக்குனாங்க. அழித்து விடுவோம் என்று முன்பு சொன்னதை நிறைவேற்ற வந்திருக்கிறார்கள் என்பது புரிந்ததும் பொதுமக்கள் கும்பலாக சென்று ராமையா அப்படிங்கிறவருடைய வீட்டுக்குள்ள மறைஞ்சுக்கிட்டாங்க. இவங்க எல்லாம் ஒரே இடத்துல குவிஞ்சது அடியாட்களுக்கு வசதியா போச்சு. ராமையாவோட வீட்டு கதவை வெளித்தாழ்பால் போட்டுட்டு கையில கொண்டு வந்த பெட்ரோலை கூரை மேல ஊத்தி அடுத்த சில நொடிகள்ல எரிச்சிட்டு போயிட்டாங்க. குடிசைக்குள்ள ஒதுங்கியவர்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள வெளியே ஓடி வர எத்தனித்தனர். தப்பிக்க முடியாம குடிசைக்குள்ளேயே அழுது அலறி கருகி செத்து முடிஞ்சாங்க. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் அப்படின்னு நாற்பத்தி நாலு பேர் அந்த வீட்டுக்குள்ளேயே இறந்து போயிருந்தாங்க. தன்னுடைய குழந்தையோட உயிரை காப்பாற்றும் முயற்சியில தாய் ஒருவர் குழந்தையை தூக்கி வெளியே எறிய அதை பார்த்த அடியாட்கள் அந்த குழந்தையை எடுத்து அரிவாளால் வெட்டி மீண்டும் குடிசைக்குள்ளேயே வீசினாங்க. நெருப்புக்கு இரையானதில் இருபத்தைந்து பெண்களும் பதினான்கு குழந்தைகளும் அடக்கம். உயிரை உற வைக்கக்கூடிய கொடூரம் குறித்த இந்த செய்தி முதலமைச்சருடைய கவனத்துக்கு வந்துச்சு. தஞ்சாவூர் பகுதியில் நடைபெறுகிற விவசாயிகள் பிரச்சனையில மிராசுதாரர்களுக்கும் சாகுபடியாளர்களுக்கும் இடையே கூலியில சச்சரவு ஏற்பட்டா அதை இரவோடு இரவாக தீர்த்து வைக்க நாங்க காத்துக் கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சட்டமன்றத்திலேயே அறிவிச்சார் அண்ணா. அதே சமயம் மிராசுதாரர்களின் வீடுகளுக்கு முன்னால் நின்று கொண்டு மாரடித்துக் கொண்டு அழுவதையும் சாபமிடுவதையும் அண்ணா ரசிக்கவில்லை. அப்படி செய்வதன் மூலம் மிராசுதாரர்களின் வன்மம் அதிகரிக்குமே தவிர பிரச்சனை தீராது என்பது அண்ணாவின் கணிப்பு. அதைத்தான் தொழிற்சங்க தலைவர்களிடம் வலியுறுத்தினார். எனினும் விரும்பத்தகாத சம்பவம் நடந்துவிட்டது என்ற செய்தி அண்ணாவை அயற்சியடைய செய்துவிட்டது. உடல்நிலை பாதிக்கப்பட்ட நிலையில் இருந்ததால் அண்ணாவுக்கு பதிலாக அமைச்சர்கள் கருணாநிதி, மாதவன், சத்தியவாணி முத்து ஆகியோர் கீழ்வெண்மணி கிராமத்துக்கு விரைந்தனர். பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து பேசினர். கொலை பாதக செயலில் ஈடுபட்டவர்கள் மீது சட்டப்பூர்வ நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று உத்தரவாதம் அளித்தனர். கீழவெண்மணி கொடூரம் நடந்தபோது கேரள மாநிலம் எர்ணாகுளத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநாடு நடந்து கொண்டிருந்தது. விஷயம் கேள்விப்பட்டதும் மார்க்சிஸ்ட் மாநில செயலாளர் பி ராமமூர்த்தி உடனடியாக வெண்மணிக்கு வந்தார். கிராம மக்களையும் தொழிலாளர்களையும் சந்தித்து பேசினார். நடந்த அக்கிரமங்களுக்கு தகுந்த தண்டனைகள் கிடைக்க ஆவண செய்வதாக சொல்லிவிட்டு முதலமைச்சரை பார்ப்பதற்காக சென்னை வந்தார். நீதி விசாரணை நடத்துவதா அல்லது காவல்துறையினர் விசாரணைக்கு உத்தரவிடுவதா என்ற குழப்பத்தில் இருந்தார் அண்ணா. அவருடைய மனம் நீதி விசாரணையின் பக்கமே இருந்தது. நீதி விசாரணை நடத்தினால் அது காலதாமதத்தை ஏற்படுத்தும், குற்றவாளிகள் தப்பித்துக் கொள்வதற்கு வாய்ப்பாக போய்விடும். ஆகவே துப்பறியும் இலாக்காவில் உள்ள நல்ல நேர்மையான அதிகாரிகளை தேர்வு செய்து அவர்களிடம் வழக்கை ஒப்படையுங்கள், விசாரணையும் விரைவில் முடியும், குற்றவாளிகளும் தப்ப முடியாது என்பது ராமமூர்த்தி கொடுத்த யோசனை. தீவிர ஆலோசனைகளுக்கு பிறகு சம்பந்தப்பட்ட பகுதியில் பணியாற்றிய காவல்துறை அதிகாரிகள் பணிமாற்றம் செய்யப்பட்டனர். புதிய அதிகாரிகள் வசம் விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டது. இதில் வேதனை என்னவென்றால் வழக்கின் முடிவில் முதல் குற்றவாளியான கோபாலகிருஷ்ண நாயுடு விடுதலை செய்யப்பட்டு விட்டார். அத்தனை அடியாட்களை அழைத்துக் கொண்டு விவசாயிகளை கொலை செய்யும் முயற்சியில் பண்ணையார் ஒருவரே நேரடியாக ஈடுபடுவது சாத்தியமில்லை என்ற ரீதியில் தீர்ப்பு வெளியானது. அண்ணாவின் ஆட்சி காலத்தில் கீழவெண்மணி படுகொலை ஒரு கரும்புள்ளி என்றால் இந்த தீர்ப்பு தமிழக வரலாற்றில் ஒரு கரும்புள்ளி. நீதிமன்ற தீர்ப்பின் மூலம் தண்டனையிலிருந்து தப்பிய பண்ணையார் கோபாலகிருஷ்ண நாயுடு சில ஆண்டுகளில் பாதிக்கப்பட்ட மக்களால் கொலை செய்யப்பட்டார். இதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாற்றில் என்ன நடந்துச்சுன்னு அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள்.